பூசணிக்கு தெய்வீகமான மகரபொடி தெய்ஜமளபரி வெர் சாடேர் கொண்டகவศรี கனிศรี யானकीத் தண்யா கிராமம் निखिल இரேன்பு காசில அடுத்ததாக நமது மாநிலது தமிழ்நாடு I okay. தமிழகத்தை தொழில்துறை அமைச்சரவர்கள் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சரவர்கள் மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் திரு திருமாவளவன் அவர்கள் மதிப்பிற்குரிய திரு ராசா அவர்கள் மதிப்பிற்குரிய திரு அருண் நேர் அவர்கள் மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் அனைவரையும் வரவேற்கின்றோம் தாய்மார்களுக்கு முதலமைச்சர் அவர்களும் கேட்டுக் கொள்கின்றோம் வாரணவாசி ஊராட்சியை சேர்ந்த திருமதி ராகு வெங்கடேசன் அவர்களுக்கு

சேர்ந்த திருமதி பரமேஸ்வரி சக்கரவாணி அவர்களுக்கு வாழ்க வாழ்கணிமொழிக்கும் சுடி துடி பேழ்கள் தலைவர்களின் சுறு துரு பேழ்க வாழ்கள் தமிழக வாழ்க

அக்குறைபாட்டை நீக்கி சொன்ன தமிழ்நாடு வடிவமைக்கப்பட்டுள்ளது ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் முதல் கட்டமாக நீங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி எது விழுக்காட்டினர் நூற்றி இயல்பு மலைக்கு திரும்பினர்

இந்த குழந்தையின் பெரும் பாக்கியம் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கரங்களில் தவழ்கின்றது அடுத்ததாக முதலாம் கட்ட பயனாளி திருமதி ரம்யா அவர்கள் தனது அனுபவங்களை நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் பகிர்ந்து கொள்கின்றார்கள் வணக்கம் ஐயா என் பேர் ரம்யா என் குழந்தையின் பேர் ஜீவிதா பிறந்தப்ப எடை அதிகமாக தான் இருந்தது எடைக்கேற்ற உயரம் இந்த திட்டத்தை பார்த்துட்டு அந்த மாதிரி சென்று ஊட்டச்சத்து நான் பெற்றுக்கொண்டேன் அதில் இருந்து அயன் சிறப்பு நெய் பேரிச்சம்பழம் மாத்திரை புரோட்டீன் பவுடர் எல்லாம் இருந்தது சாப்பிட்டேன் அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாப்பாவுக்கு தாய்ப்பால் கொடுத்ததில் பாப்பாவும் நல்லா இருந்தது நானும் நல்லா இருந்தேன் இதை பார்த்துட்டு அரசாங்கமே இவ்வளோ செய்யுது நம்ம ஏன் நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க நம்ம செய்யக்கூடாதா அப்படின்னு எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்கார் எங்கள் மாமனார் மாமியார் எல்லோரும் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க கொடுத்ததில் நானும் சாப்பிட்டேன் பாப்பாவுக்கும் எல்லாம் ஊட்டி விட்டேன் பாப்பாவும் இப்போ நல்லாயிருக்கு நானாக நல்லா இருக்கேன் இது ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என்னோடய குடும்பத்தின் சார்பாக நான் நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் இதோ இந்த குழந்தையும் பெரும் வாக்கியம் பெற்றது இதோ மிகவும் அன்புடனும் தாயில்லத்தோடு நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழந்தையை பாராட்டுகின்றார்கள் அடுத்ததாக முதலாம் கட்ட பயனாளி திருமதி மகாலட்சுமி அவர்கள் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்கள் வணக்கம் ஐயா என் பேர் மகாலட்சுமி போன வருஷம் நீங்கள் கொடுத்த கிஃப்ட் பாக்ஸில் பேரஜி மழம் நெய் ப்ரோட்டீன் பவுடர் சத்து டானிக்கை எல்லாமே இருந்துச்சு நானும் சாப்பிட்டேன் குழந்தைக்கும் கொடுத்த ஆரோக்கியமாக இருந்துச்சு எடையோ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சது உங்களை பார்த்து நன்றி சொல்றதுக்காகவே நான் ஐயா பயனாளிகளுடன் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திரைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள் ஊட்டச்சத்தை உறுதி செய்யணும் மகத்தான திட்டத்தை இரண்டாம் கட்ட விரிவாக்கு திண்ணையும் துவக்கி வைத்து சிறப்பித்த நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் மேலும் நகராட்சி நிர்வாகத்தில்